பழனியில் ஒளிப்பட கலைஞர்கள் நல சங்கத்தின் முப்பெரும் விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டார ஒளிப்பட கலை தொழிலாளர்கள் நல சங்கத்தின் முப்பெரும் விழா பழனி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சங்கத்தின் தலைவர் சீனிவாசன், செயலாளர் நாகமாணிக்கம் மற்றும் பொறுப்பாளர்கள் சுப்பிரமணியன், ராஜேந்திரன், வீரமணி மற்றும் பொறுப்பாளர்கள், சங்க உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்வில் புகைப்படம் மற்றும் ஒளிப்படத்திற்கான விலைப்பட்டியலில் சங்கத்தின் சார்பில் வெளியிடப்பட்டது. இதனிடையே புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தினசரி நாள்காட்டி வழங்குதல் போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றன. முன்னதாக இந்நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஒளிப்பட கலைஞர்கள் மற்றும் பொதுமக்கள், பத்திரிகையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அடுத்தபடியாக பிரதிச்செய்தியாளர் மேனேஜர் சுரேஷ் வேலை உரிமையாளர் புவன் அவர்களுக்கு சுரேஷ் பொன்னாடை போர்த்துவார்.
ஸ்டேஷனரி, பென்டிரைவ் சாஃப்ட்வேரு, சீலு இருபத்தி ஆறு ரூபா. அடுத்து தொழிலாளர் நலத்துறை பயணச் செலவுகள், ஆட்டோ வாடகை, நன்கொடை, பேங்க் சார்ஜ் எல்லாம் சேர்த்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இருப்பு வந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எண்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா இருப்பு இருக்கு. வணக்கம்.